அண்டை இடம் பகுதி ஒன்று ஆம். கோவையில் உள்ள ஒரு அழகான குடியிருப்பு. பெரிய கம்பவேரியில் சூழப்பட்டு ஒழுங்காக கட்டமைக்கப்பட்ட குடியிருப்பில் பல குடும்பங்கள் வசித்து வந்தன. அந்த குடியிருப்பின் மூன்றாவது மாடியில்தான் நம் கதையின் நாயகன் கார்த்திக் தனது அம்மாவுடன் வசிக்கிறான். கார்த்திக் ஒரு தனிமையாக வாழும் இளைஞன். அதிகம் பேசாமல் அவனுக்குள் அவனே இருப்பான். ஒரு நாள் காலை அவன் வீட்டு பக்கத்தில் இருந்த அண்டையிடம் காலியாக இருப்பதை கவனித்தான். அங்க யாராவது புதுசா வருவாங்களா என்று அவன் மனதில் யோசித்துக் கொண்டே இருந்தான். அதே மாலை அங்கே ஒரு குடும்பம் வந்து குடியேறியது. மகாலட்சுமி என்ற ஒரு வித்தியாசமான பெண். வெகு நேரம் கழித்து கார்த்திக் தனது கதவை திறந்து பார்த்தான். அந்த நேரம் அடுத்த வீட்டு கதவின் அருகே மகாலட்சுமி நின்று அவனை ஒரு நிமிடம் பார்த்தாள். அவளது கண்களில் ஒருவித கண்ணீர். அது சந்தோஷமா, இல்லையெனில் வேறென்னோ ஒரு காரணமா? கார்த்திக் குழப்பத்தில் விழுந்தான். அவள் யார்? அவளுக்கும் இந்த வீட்டுக்கும் என்ன தொடர்பு? தொடரும் பகுதி இரண்டு விரைவில்.